இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிழங்கடை தான் நான் சுட போகிறேன். இந்த கிழங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்னா அங்கேருந்து தான் அந்த கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். இந்த கிழங்கை வச்சு இன்றைக்கி அடை சுட போகிறேன். இப்போ அதுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன், அதை அரைச்சிக்குவோம் வாங்க ஃபஸ்ட்டு. இப்போ அந்த அரிசி கழுவி காயப்பட்டு ஒரு அரைப்படி அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். அதை கழுவி இதை அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு கிழங்கெல்லாம் எப்படி சேர்க்குறேன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். உரிச்சுக்குவோம். அதாங்க இப்படி துண்டு துண்டாக அரிஞ்சிக்கிட்டு இப்படி அரிஞ்சு இப்படி வச்சு உரிச்சிங்கன்னா நல்லா படபடலாம் வந்துடும். அதுமாரி உரித்து எடுத்துக்கணும். இந்தமாரி உரித்து எடுத்துக்கணும். இந்த கருப்பு தோலை ஒன்று எடுத்துகிட்டு இதை வச்சிங்கன்னா கசக்கும். இதையும் சேர்த்து உரிச்சிடணும். உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு காய்கறியெல்லாம் செத்துவோம் இல்லையா, அதில் வச்சு செத்தி எடுத்துக்கணும். இந்த செத்துற கட்டையில் செத்துறத்தில் வந்து இதுமாரி வச்சு செத்தி இப்போ உரிச்சிட்டு நான் வந்து அலசி அலசி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வச்சு இப்போ நைஸாக செத்திக்குவோம். பார்த்தீங்களா, தேங்காய் பூ மாதிரி கொட்டுது பார்த்தீங்களா? இதுமாரி செத்தி எடுத்துக்கிட்டு லேசாக மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி அந்த மாவோட சேர்த்துக்கலாம். வச்சு சேர்க்குற போது உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இப்போ அந்த கிழங்கு திருவி வச்சோமா, செத்தி வச்சுருக்கோமா, அந்த கிழங்கை வந்து லேசாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்குவோம். நான் அரைச்சி காமிக்கிறேன் இப்போ உங்கள்கிட்ட. இந்த பாருங்கள், இந்த மாரி கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அந்த மாவோட அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிலோ கிழங்கு போட்டோம்னா அரைப்படி அரிசிக்குமே கம்மியாகவே போடணும். ரொம்ப போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, டேஸ்ட்டு இல்லாமல் போயிடும். அரிசி அதிகமாக போட்டோம்னா நல்லா இல்லாமல் போயிடும். அரைப்படி அரிசி போட்டிங்கன்னா அரை கிலோ கிழங்கு போடணும். அது கூட இந்த வெங்காயம் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தையும் போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் அதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அப்புறம் நல்லா இதால் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது காஞ்ச பட்டை மிளகா இருக்குல்ல, பட்டை மிளகா அரிசியோடையே போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு 4 மிளகா போட்டு அரைச்சிக்கலாம். நான் அரைக்க மறந்துட்டேன் போடாமல், அதனால் தனி மிளகா தூள் சேர்த்துக்கிறேன். அப்படியே போட்டுக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம பிசைஞ்சுக்கணும்.
தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான். எல்லாத்தையும் கலந்து பிசைஞ்சாச்சு. இப்போ தோசைக்கல் போட்டு நம்ம தட்டிக்குவோம். தட்டுறப்ப நான் காமிக்கிறேன். தோசைக்கல் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி இதை தட்டிக்குவோம். அடையை வந்து பிரட்டி போட்டுக்குவோம். இந்த கிழங்கு அடை செஞ்சுட்டேன். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.